நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளியில் லொக்கேட்டாக இருக்கிற 99 Mart தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நிறைய ப்ராடக்ட்ஸ் 99க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு உட்டனில் வர இதெல்லாமே ஜஸ்ட்டு ₹149 மட்டும்தான். இதே ஸ்டோனில் வர்றது ஜஸ்ட் ₹149 மட்டும்தான். ஸ்டைன்லெஸ் ஸ்டீல்லாம் இதெல்லாம் 59 ருபீஸ்க்கு இந்த மாதிரி குட்டி குட்டி சம்படமெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான ஒர்த்தான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டைன்லெஸ் ஸ்டீலுங்க. இது மட்டும் இல்லாமல் 89, 99, இந்த மாதிரி ரெண்டு பீஸ் 90 ருபீஸ், இதெல்லாம் 59 ருபீஸ்க்கும், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 69 ருபீஸ்க்கும் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு போய்க்கலாங்க. இந்த மாதிரி சூப்பரான குவாலிட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சம்படமாக யூஸ் பண்ணலாம். இதுலேயே 75 ருபீஸ்க்கும் இருக்குது, 89 ருபீஸ்க்கும் இருக்குங்க. இதை விட பெரிய சைஸ் வேணும்னா அந்த சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. உங்கள் கிச்சனை ஈஸியாக வந்து இந்த கம்மியான ரேட்லேயே வந்து நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்லாம் ஜஸ்ட் 139 ருபீஸ்க்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே பிரிண்ட் போட்ட மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்லாம் 69, இந்த மாதிரி மயில் போட்ட டிஃபன் பாக்ஸ்லாம் ஜஸ்ட் 129க்கும், இந்த மாதிரி டிசைன் போட்டதெல்லாம் 179, இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கிற நல்லா உங்களுக்கு வெயிட்டாக இருக்கிற டிஃபன் பாக்ஸ்லாம் 179, இந்த மாதிரி சம்படம்லாம் 129, இந்த மாதிரி டூ அடுக்கு டிஃபன் பாக்ஸ்லாம் 219க்கும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு பேஸ்கெட் எல்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே 99 ருபீஸ்லேருந்தே ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணுறதே உங்களுக்கு ஜஸ்ட்டு 99 ருபீஸ்க்கும், இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் வர்றது எல்லாமே வந்து உங்களுக்கு 99 ருபீஸ்க்கு மட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக தேவைப்பட்ட விசிட் பண்ணுங்கள்.